ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா ஒரு 5.1 amplifier making video part 3 தான். பார்ட் 1 2 ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வாங்க, அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.
இது வரையும் தான் லாஸ்ட்டு வீடியோ பார்த்தோம். இப்போ ப்ரொலாஜிக் போர்ட்லேருந்து அவுட்புட் எடுத்து வால்யூம் கண்ட்ரோலில் இங்கே சால்ட்ரு பண்ணியிருக்கோம்.
அவ்வளோதான், எல்லா ஒயரையும் சால்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ எப்படி பண்ணியிருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு. எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு பின்னில் மட்டும் அப்படியே சால்ட்ரு பண்ணியிருக்கேன். இந்த பின்னிலையும் பாருங்கள், அப்படியே எப்படின்னு உங்களுக்கு அப்படியே பார்த்தாலே தெரியும். இன்னும் நம்மள்ட்ட வந்து வால்யூம் கண்ட்ரோலில் இந்த நடுவில் உள்ள பின்னு மட்டும்தான் எல்லாத்துலேயுமே எம்டியாக இருக்கும். அப்போ அந்த பின்லேருந்தே இப்போ எல்லா ஒயரையும் சால்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே கலர் ஒயரையும் சூஸ் பண்ணியிருக்கேன். அதே கலர் ஒயரை அப்படியே எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த ஒயர் கொடுத்துருக்கணும் அப்படியே வச்சு சால்ட்ரு பண்ணிக்கிறேன். சால்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். அவ்வளோதான், இப்போ எல்லா ஒயரையும் சால்ட்ரு பண்ணிட்டேன். எப்படி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பொட்டன்ஷியல் மீட்டரில் கொடுத்தோம்ல, அதுலேருந்து அவுட்புட் எடுத்து அதே கலர் அவுட்புட் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து இப்போ இந்த ஒயரை அப்படியே மாஸ்டர் கண்ட்ரோலில் அப்படியே கொடுத்துட வேண்டியதான். இப்போ இந்த பிளாக் ஒயரை மட்டும் நம்ம ஏதாவது ஒரு கிரவுண்டில் அப்படியே சால்ட்ரு பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பிளாக்கும் ப்ரௌனும் வந்து லெஃப்ட் ரைட்டுக்கு உள்ளது, அதனால் அதை வண்டி தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த ரெட் கலர் ஒயரும் ஆரஞ்சு கலர் ஒயரும் நம்ம சென்டரும் சப்பும், அதனால் அதையும் தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம எப்படி கொடுத்துருக்கோன்னா, ஃபஸ்ட்டு சேனல் வந்து லெஃப்ட் ரைட்டு, அடுத்து சப்பு சென்டரும், அடுத்து லாஸ்ட்டு வந்து சரௌண்டு, இப்படி தான் கொடுத்துருக்கோம். இதில் நம்ம அப்படியே வச்சு சால்ட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லா ஒயரும் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட எல்லா ஒயரிங்கும் முடிச்சாச்சு. இப்போ இந்த மான்ஸ்டர் கண்ட்ரோலையும் நம்ம இந்த இடத்துல வச்சு அப்படியே நான் ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், எல்லாமே நம்ம முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு இன்புட் கொடுத்து இன்புட் ஒயர் வந்து நம்ம இந்த MP3 போர்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம பவர் மட்டும்தான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரொலாஜிக் போர்டுக்கு பவர் கொடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி இந்த 12012 வந்து எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவு ஒயர் வேணுமோ அந்த அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறேன். ப்ளூ கலர் ஒயர் வந்து -12 வோல்ட்டு, இந்த எல்லோ கலர் ஒயரு +12 வோல்ட்டு, இது கிரவுண்டு. இதுலேயும் அந்தமாரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இந்த ப்ரொலாஜிக் போர்ட்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வோல்ட்டு, கிரவுண்டு, மைனஸ் வோல்ட்டுன்னு. நம்ம அதுமாரி கரெக்டாக பார்த்து சால்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த இடத்துல சால்ட்ரு பண்ணியாச்சு. இதையும் நான் டபுள் டேப் போட்டு தான் ஒட்ட போகிறேன். ஆனால் ரெண்டு லேயராக டபுள் டேப் போட்டு ஒட்டிக்கிறேன்.
அவ்வளோதான். இந்த ஒயரை லாஸ்ட்டாக எல்லாத்தையுமே அப்படியே டேக் போட்டுடலாம். ஓரளவு நீட்டாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். இது இப்போ இதில் ரெட் அண்ட் பிளாக் வந்து 5 வோல்ட்டு. இது வந்து நம்ம வந்து MP3 போர்டுக்கு கொண்டு போகணும். இன்னொரு 5 வோல்ட்டும் நம்ம வச்சுருக்கோம். இது நம்மளுக்கு தேவையில்லை, இருந்தாலும் நம்ம வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு ஒயரை விட்டுட்டு நம்ம அதை கட் பண்ணி விட்டுடலாம். ஃப்யூச்சரில் ஏதாவது லைட் ஃபிட் பண்ணால் அது தேவைப்படும்னு வச்சுருந்தேன். இந்த இடத்துல ஆல்ரெடி இந்த ப்ளூ MP3 போர்டில் ஒரு பின்னு கொடுத்துருப்பாங்க பவர் சப்ளைக்காக. அந்த பின்னில் அப்படியே வச்சு அதை கனெக்ட் பண்ணி விட்டுடலாம். கனெக்ட் பண்ணிட்டு இன்சுலேஷன் டேப் போட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த MP3 போர்டை கழட்டிக்கலாம், ரிமூவ் பண்ணிடலாம். இந்த இடத்துல தான் பவர் சப்ளை இருக்குது. இது அவுட்புட்டு. இப்போ இந்த இடத்துல ஆக்ஸ் இன்புட்டுன்னு ஒரு 3 பின் இருக்கும். இது மைக்குக்குள்ளது, இது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த இடத்துல மட்டும் 3 ஒயரை வச்சு நம்ம ஏதாவது ஒரு ஒயரை வச்சு சால்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒயர் எடுத்து வச்சு சால்டர் பண்ணிக்கிறேன். இந்த ஒயரை வச்சு சால்டர் பண்ணிக்கிறேன். இந்த MP3 போர்டோட அவுட்புட்டு. இப்போ MP3 போர்ட்லேயும் இந்த ஒரு ஒயர் வச்சு சால்டர் பண்ண சொன்னேனே, அந்த ஒயரை வச்சு சால்டர் பண்ணியிருக்கேன். இது பத்தலன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஒயரை. இது எதுக்குன்னா இப்போ இந்த வழியாக விட்டு எடுத்துக்கலாம். MP3 போர்டுக்கு பவர் சப்ளையும் இதுக்கு இந்த பின் வச்சு சால்டர் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் மாட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த அவுட்புட் ஒயரையும் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறேன் நான் சேர்த்தாப்பில். அவ்வளோதான். இப்போ MP3 போர்டை அப்படியே வச்சு ஸ்க்ரூ பண்ணிடலாம். MP3 போர்டுக்குள்ள எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. அதான் ஃபுல்லாக கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் இந்த பின்னை மட்டும்தான் நம்ம பண்ணணும். இந்த RC சாக்கெட்டில் இப்போ கனெக்ட் பண்ணோம். இதில் ஆல்ரெடி எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து இது லெஃப்ட்டு இது ரைட்டுன்னு மட்டும் சால்டர் பண்ணால் போதும். அதாவது மேலே உள்ள பின்னு எல்லாமே லெஃப்ட்டு, கீழே உள்ள பின்னு எல்லாமே ரைட்டு. கிரவுண்டு வந்து காமனாக நம்ம எடுத்துக்கலாம், எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். அதேமாரி தான் வச்சு சால்டர் பண்ண போகிறேன் நான். இப்போ நான் சால்டர் பண்ணிவிட்டு இதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த ஒயரை அப்படியே சால்டர் பண்ணிட்டேன். எப்படி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ லெஃப்ட்டு இது ரைட்டு, கிரவுண்டு வந்து காமனாக இருக்குது, அப்படியே எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து இங்கே ஃபிட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக க்ளூ கூடயே போட்டுக்கலாம். நான் இது அப்படியே நிற்கும். நான் அப்படி தான் வச்சு நான் செட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான்.
இன்னமும் நம்ம ஸ்பீக்கர் சாக்கெட் மட்டும்தான் இன்னும் கனெக்ட் பண்ணல, அதை மட்டும் கனெக்ட் பண்ணிடுறேன் நான். அப்படியே ரெண்டு ரெண்டு பின்னு அதில் ஆல்ரெடி இருக்கும், நம்ம அப்படி தான் வச்சு சால்டர் பண்ணோம். நாலு நாலு பின்னா நாலு நாலு ஒயராக அப்படியே வச்சு சால்டர் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. நான் எல்லாத்தையும் சால்டர் பண்ணிவிட்டு அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான், நான் எல்லா ஒயரிங்குமே முடிச்சிட்டேன். இந்த இடத்துல ஸ்பீக்கர் சாக்கெட்டு கனெக்ட் பண்ணியாச்சு எல்லாமே. இது லெஃப்ட் ரைட்டு, இது சென்டர் சப்பு, இது சரௌண்ட் ரெண்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த இடத்துல ஆர்சி சாக்கெட் அப்படியே இருக்குது. நான் பவர் கார்டையும் இதில் அப்படியே கனெக்ட் பண்ணிட்டேன். பவர் கார்டு நார்மலாக எப்போதும் நம்ம கனெக்ஷன் கொடுக்குறது தான். இந்த எஸ்எம்பிஎஸோட பவர் கார்டு அப்படியே கொடுத்தாச்சு. அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பவர் ஆன் பண்ணி நம்ம இது ஒர்க் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இந்த இதை வச்சு நம்ம யாருமே ட்ரை பண்ணதே கிடையாது. எஸ்எம்பிஎஸ் போர்டை வச்சு, கம்ப்யூட்டர் எஸ்எம்பிஎஸ் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஆன் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபேன் ஓடுது. இப்போ நம்ம ஐசி போர்டில் எல்லாத்துலேயும் லைட் எரியுது. ஃப்ரண்ட்டில் பார்த்தா ப்ளூடூத் போர்டும் ஆன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள எல்லா நாபையும் ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ இதுக்கு ஆன் ஆகுது. வந்து இதை எல்லாத்தையுமே ஜீரோவில் வச்சுக்கலாம். எல்லா நாபுமே ஜீரோவில் வச்சுருங்க. இப்போ எதுக்கு ஜீரோவில் வைக்கிறோன்னா, அப்போ தான் நம்ம இந்த பெரிய நாபு கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். இப்போ இதை வந்து நம்ம இந்த இடத்துல இப்படி ஜீரோவில் வச்சு இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஜீரோவில் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு செட் ஆகிடும். அவ்வளோதான், இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ மேலே போட்டு நம்ம கேபினெட் வந்து மூடிக்கலாம். இதை அப்படியே ஸ்க்ரூ பண்ணி முடிக்கிடுறேன். அதான் இப்போ நம்ம கேபினெட் கரெக்டாக மூடியாச்சு. இப்போ இந்த இடத்துல எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த இடத்துல வேணால் நீங்கள் மென்ஷன் பண்ணிங்க, நான் அப்படியே வச்சுக்கேன். இது bass, treble, surround, left right, centre, sub, master control. எனக்கு இது தெரியும், அதனால நான் வச்சுருக்கேன். வேணால் மென்ஷன் பண்ணாலும் மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் கரெக்டாக மாட்டுவீங்க. இப்போ இதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ லெஃப்ட் ரைட் சேனல் இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து சென்டருக்கு கனெக்ட் பண்ணியிருக்கேன். சப்பு வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் லாஸ்ட்டாக. இப்போ இதை ஆன் பண்ணிக்கலாம். எல்லாமே ஜீரோவில் இருக்குது. இப்போ நான் ப்ளூடூத் பேர் பண்ணிக்கிறேன். கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து யூடியூப்பில் ஏதாவது பாட்டு ப்ளே பண்ணி பார்க்குறேன். இப்போ நான் ஒரு மியூசிக் ப்ளே பண்ணியிருக்கேன். லெஃப்ட் ரைட்டுக்குள்ளது இது, சென்டருக்குள்ளது இது. சென்டர் மட்டும் ஏறுது. லெஃப்ட் ரைட் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டேன். சென்டர் மட்டும்தான் ஓடுது. இப்போ சென்டர் ஆஃப் பண்ணிடுறேன். லெஃப்ட் ரைட் மட்டும் வருது. இது ட்ரிபிள், இது பேஸு. இப்போ நான் உங்களுக்கு சப்பை வந்து இந்த ஸ்பீக்கர் வந்து சப்பில் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ சப்பில் தான் ஓடுது. இது ஸ்பீக்கர்னால ஒழுங்காக கேட்க மாட்டுது. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். சப்பு மட்டும்தான் இதில் ஓடுது, பேஸ் மட்டும் இதில் கேட்குது பாருங்க. இப்போ சென்டர் சேனல் மட்டும் அதில் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ சென்டர் சேனலையும் ஆஃப் பண்ணிட்டேன். இது ரெண்டுத்தையும் சரௌண்டில் கொடுக்குறேன். இப்போ சரௌண்டு மட்டும் ஓடும் பாருங்க. இப்போ சரௌண்ட் வால்யூம் மட்டும் ஏற்றுறேன். இப்போ இது சென்டர் மட்டும், சென்டர் இது சென்டர் ஸ்பீக்கரும் இது சரௌண்டும். இப்போ சென்டர் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேன். இதில் மியூசிக் மட்டும்தான் ஓடுது பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இது ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட். லோ பட்ஜெட்டில் நம்ம வேறு என்ன வீடியோ மேக் பண்ணணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.